இப்போ கூட பாரு, வீட்டில் அவ்வளோ கத்துறாங்க. என்னென்ன பண்ணுறது?
எக்ஸாம் வேறு நடக்குது, நம்மளுக்கு படிக்கணும்.
என்ன நடக்குது?
எக்ஸாம் வேறு நடக்குது, நம்ம படிக்கணும். என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில.
என்ன பண்ணுறதுன்னு தெரிலவா? அப்படி போகலாம். ஏய், என்னடா இங்கே ஒரு பேக் இருக்குது.
டேய் அதோடா, ஏய் நம்மளுது இல்லைடா, அது நம்மளுது இல்லை. டனி வா போயிடலாம், நம்மளுது இல்லை.
டி இரா, என்ன பார்க்கலாம்டா, என்ன பார்க்கலாம்டா.
பாரு யாருக்குன்னு பாரு. என்னடா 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 பேக்கில் ஏதாவது இருக்குதாடா? பூனை, பூனை நாய்.
டி டி டி, இந்த பேக்கை பார்த்தோன்னே எனக்குள்ள ஒரு மாற்றம் வருதுடா.
நான் பார்க்குறேன் இது. டனி, இதில் ஒரு புக்கு இருக்குது, எடுத்து படி. இந்த ஒரு புக்கு உனக்கோசம் ஒரு புக்கு ஒன்று இருக்குது, எடுத்து படி. இந்தா படி.
டி, நானும்டா போடுறேன் இது செம்ம.
சமையல் ஃபார்முலா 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 பாரு, நல்லா பாரு.
டி டி, என்ன நம்ப முடியலடா. என்ன எனக்கு இது போட தெரியாது, நானா போடுறேன் இதை.
இது ஏதோ ஒரு மேஜிக் போலடா அந்த பேக்கு. சரி விடு, நமக்கு டைம் ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஆல் டிக்கெட் வருது, நம்ம பார்த்துட்டு அப்புறமா வந்து பேக்கை பார்த்துக்கலாம் வா.
சிவா, நம்ம இப்போ எக்ஸாம் எழுத போகலாம், நம்ம அப்புறமா வந்து பார்த்துக்கலாம்.
இங்கே ஏதோ இருக்குது, என்னன்னு தெரில, பார்க்கலாம். ஏய், ஒரு பேகுப்பா, ஆகுது பார்க்கலாம் இரு. வா, கண்ணே தெரியாமல் இருந்தது, இப்போ திடீர்னு கண்ணு தெரியுது. பயமாகுதுப்பா எனக்கு. ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ, காசு கொடுத்து வாங்கின சரக்கு வேஸ்டா போயிடுச்சு. இனிமேல் எப்படி என் பொண்டாட்டிக்கிட்டு திருடி எட்டுன்னு வருவோம் தெரியலையே. ச்சே, 3 வருஷம் கல்யாணம் ஆயிடுச்சு. சே, 3 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு. அவ சொல்றாங்க குடிக்க கூடாதுன்னு சொல்றான். அவ யார் சொல்றதுக்கு? நான் குடிப்பேன்.
20 வருஷமா குடிச்சுன்னு நான். என்ன போய் குடிக்கணும்னு சொல்றாவ? இன்னைக்கு வீட்டுக்கு போய் அவளுக்கு ஒரு ஒன்று இல்லை ரெண்டு இன்னைக்கு ஒரே அடி போட்டு பொழந்துடுறேன் அவளை. அவனை இன்னைக்கு சும்மாவே விட மாட்டேன் நான். இன்னைக்கு போட்டு அவளை என்ன பண்ண போறேன் தெரியுமா? அம்மா இனிமேல் குடிக்க வேண்டாம் விட்டுருவா அப்படின்னு அவள் காலில் விழுந்து நான் கெஞ்ச மாட்டேன். இன்னைக்கு போட்டு ஒரே மீதி மிச்சு அவளை அப்படியே போட்டு இந்த பக்கமே. என்னடா அது, அவனும் பேக் வச்சுட்டுக்கிறான். எதனா காசு இருக்கான்னு பார்க்கலாம். நைட்டு கோட்டருக்காகும். என்னடா இது? கொஞ்சம் கொஞ்சமாக போதை இறங்குது. சுத்தமாக இறங்கிச்சு. அம்மா இந்த பேக்கில் ஏதோ இருக்குப்பா. அதில் இது கிட்ட வந்தாவே எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு சே நார்மலான மாதிரி இருக்கு. இது என்ன
என்ன ஒரே சத்தம் இங்க?
சார்? சார் வணக்கம் சார்.
தம்பி வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? நீ எப்படி சொல்லுங்க?
சார் வணக்கம் சார்.
என்ன தம்பி கோலம் இது?
சார் சார் ஆமாம் சார், எனக்கு நான் குடிச்சிருந்தேன் சார், போதை ரொம்ப ஆயிட்டு இது, அதனால் இந்த மாதிரியெல்லாம் நான் கட்டிட்டு இருக்கிறேன் sir.
தலையில கச்சிப்பு. ஆ
Sorry sir.
என்னப்பா இது? நான் பெட் ஸ்ப்ரெட் எடுத்து கட்டுனுக்கிறேன்.
Sir lungi sir.
lungi. ஓ லுங்கியா?
ஆமாம்
சரி, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா நீ?
சார், சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பேக்கை நான் வந்து எங்கேயோ விட்டு போயிட்டேன்ப்பா.
பேக்கா
அது எங்கன்னு நானும் தேடுனுக்கிறேன். ஏதாவது பேக்குன்னு நீ ஏதாவது பார்த்தியா?
சார்? பிளாக் கலர் பேக்கா சார்?
ஏ தம்பி கரெக்டாக சொல்கிற, பிளாக் கலர் பேக் தான். எங்கே இருக்குது?
சரி சரி, நான் அது உங்களுக்கு சொன்னால் எனக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்?
பா நீ சொல்லுப்பா, என்ன வேணும்னாலும் உனக்கு தரேன். முக்கியமான பேக்குப்பா, என் லைஃபே அதில் தான்ப்பா இருக்குது.
ஆமாம் சார், அதுவும் எனக்கு தெரிஞ்சு சார். சார் சொல்லட்டுமா?
ஆ சொல்லு சொல்லு, சீக்கிரம் சொல்லு.
அந்த பேக் இங்கே தான் சார் இருக்குது.
ஏ தோ இருக்குப்பா என் பேகு.
ஆமாம் சார்.
பா தம்பி ரொம்ப சந்தோஷம்பா. இந்த பேகு காணாமல் நான் எவ்வளோ நாளாக அங்கே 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 அலைஞ்சு போயிருந்தேன். நல்ல வேளை இந்த பேக் கிடச்சிருச்சுப்பா.
சார் சார் இந்த பேக் கிடச்சா எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீங்களா?
ஆ ஆ என்னப்பா காசு ஏதாவது வேணுமா?
சார் காசெல்லாம் எதுவும் வேணாம் சார்.
காசு வேணாமா உனக்கு?
அதெல்லாம் எதுவும் வேணாம் சார்.
ஏதாவது டிஃபன் ஏதாவது வாங்கி தரணுமா? ஐயோ பாவம் பிச்சை எடுத்துனுக்கிறாரு போல.
சார் சார் வேணாம் சார். சார் நான் நல்லா சாப்பிட்டேன் சார்.
ஓ நல்லா சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டேன் சார்.
அப்போ என்னப்பா உனக்கு ஏதாவது வேலைகளை வேணுமா உனக்கு?
இல்லை சார், வேலை கூட வேணாம் சார்.
ஆ
நான் குடிகாரனாக இருந்தேன் சார். என் பொண்டாட்டியெல்லாம் சொன்னேன், அப்போல்லாம் எனக்கு அந்த மைண்டே இல்லை சார்.
ஆ
நான் குடிச்சிட்டு ஃபுல் போதையாக அப்படி வந்தேன்.
ஆ
இந்த பேக்கை கிட்ட நான் போன உடனே எனக்கு அந்த மாதிரி போதெல்லாம் இறங்கிச்சு. நான் குடிக்கணும்னு எண்ணமே இப்போ இல்லை சார் எனக்கு.
ஓஹோ, உனக்கு இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்கா?
ஆமாம் சார், அதில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியணும் சார்.
இந்த பேக்கை ஓப்பன் பண்ணி பார்த்தியா?
ஓப்பன் பண்ணல சார்.
ஆ
ஓப்பன் பண்ணி லைட்டாக அப்படி மோந்து பார்த்தேன் சார்.
சரி சரி, அதுதானா?
ஆமாம் சார்.
சரி, அப்போ இந்த பேக்கில் என்ன இருக்குன்னு நான் உனக்கு சொல்லிடணுமா? அப்போ சொல்லிடலாமா அந்த பேக்கில் என்ன இருக்குன்னு?
சொல்லுங்கள் சார்.
நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? சரிப்பா சொல்லிடுறேன்.
இந்த பேக்ல என்ன இருக்குன்னா கடவுளுடைய வார்த்தை இருக்கு, தெரியுமா உனக்கு?
ஓ சார், இதனால தான் எனக்கு அந்த மாதிரி ஆச்சா?
ஆமா, இந்த கடவுளுடைய வார்த்தை ஒரு மனுஷனுடைய வாழ்க்கைய மாற்றக்கூடிய வார்த்தைப்பா, தெரியுமா உனக்கு?
சார் உண்மையிலே ரொம்ப பிரமாதம் சார் இந்த பைபிள்.
ஆமா. பாரு, நீ ஒரு குடிகாரனா இருந்திருக்கிற, நீ இந்த வார்த்தையை போய் பார்த்த உடனேமே உனக்குள்ள இவ்வளோ மாற்றம் வந்திருக்குன்னா, இந்த வார்த்தையை நீ படிக்க ஆரம்பிக்கும் பொழுது கடவுள் உன் வாழ்க்கையில் என்ன பண்ணுன்னா பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமாம் சார்.
இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல எல்லாம் போய் படிக்கிறோம்ல, அதை படிக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா அறிவு கிடைக்கும்.
ஆமாம் சார். Correct sir.
கரெக்டா? நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஆனா இந்த வசனத்தை நீ படிச்சனா, இது கடவுளுடைய வார்த்தை, இதை படிச்சனா உனக்கு என்ன கிடைக்கும்னா ஞானம் கிடைக்கும் தம்பி. ஞானம் ரொம்ப அவசியம் தெரியுமா உனக்கு?
Okay sir.
அது மட்டும் இல்லை, இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் பொழுது இது குடிகாரனை நல்லவனா மாத்தும்,
ஆமாம் சார், நானே பார்த்தேன் சார்.
திருடுறவனை நல்லவனா மாத்தும், அப்புறம் பொய் பேசுறவங்கள நல்ல பிள்ளைங்களா மாத்திடும், கெட்ட வார்த்தை பேசுறவங்கள நல்ல வார்த்தை பேசுற பிள்ளைங்களா மாத்திடும்.
ஓகே சார், ஓகே. சரிங்க sir.
ஏன்னா இது மனுஷனுடைய வார்த்தை இல்லை, கடவுளுடைய வார்த்தைப்பா, தெரியுமா உனக்கு?
Okay sir, okay sir.
சரிப்பா, அதனாலதான் உன் வாழ்க்கையில இப்படி ஒரு மாற்றம் வந்திருக்குது.
சரி சார், இதை பற்றி இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஒரே நாளில் எனக்கு ஃபுல்லாலாம் தெரியாது சார். நான் வந்து பார்த்தேன், அவ்வளோதான்.
ஓ ஆமா ஆமால. சரி, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா பரிசுத்த வேதாகமம், ஹோலி பைபிள்னு சொல்லுவாங்க.
பரிசுத்த வேதாகமம். Okay sir.
இதை படிக்கணும்னா, இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா, இதுல இருக்க இயேசுபாவை தெரிஞ்சுக்கணும்னா, இங்க செருபாபேல் பென்டகாஸ்டல் சர்ச்னு ஒரு சர்ச் இருக்கு, தெரியுமா உனக்கு?
ஆ சார் தெரியும் சார், தெரியும் சார் எனக்கு. நான் கூட போயிருக்கேன் சார்.
அங்க கூட ஒரு பாஸ்டர் அங்கிள் ஒயிட் ஷர்ட் போட்டுன்னு கார்லலாம் வருவாரே, பார்த்திருக்கியா?
ஆமாம் சார்.
அந்த சர்ச்சுக்கு வந்தனா இன்னிலிருந்து இந்த வாரம், ஐயோ டேட்டு மறந்துருச்சு எனக்கு, என்ன வாரம் அது, இன்னைக்கு என்ன டேட்டு? மே 19லேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இங்க விபிஎஸ் நடக்குது தம்பி.
19 சார். ஆ விபிஎஸ்ஸா சார்?
ஆமா, விபிஎஸ் என்ன தெரியுமா?
என்ன சார் அப்படின்னா?
அதுக்கு பேர் வெக்கேஷன் பைபிள் ஸ்கூல். அங்க குட்டி பிள்ளைங்களுக்கு, வாலிப பிள்ளைங்களுக்கு, பெரியவங்க கூட வந்து என்ன பண்ணலாம்னா ஏசப்பா வார்த்தையை கத்துக்கலாம். ஸோ நீ வந்தனா உன் பிள்ளைங்களையும் கூட்டு வா.
சார் காசு எதனா கொடுக்கணுமா சார்?
ஐயோ காசுலாம் இல்லப்பா, இலவசமா ஏசப்பா பத்தி நல்ல நெறிமுறைகளை பத்தி வாழ்க்கையில நல்ல வாழ்க்கை எப்படி வாழணும்னு குறித்து அவங்க சொல்லி கொடுப்பாங்க, ஃப்ரீயா சொல்லி கொடுப்பாங்க.
ஆ ஃப்ரீயாக சொல்லி தராங்களா சார்?
நீ மறக்காம வரியா?
சரி சார், சரி சார், வரேன் சார், நான் கண்டிப்பாக வரேன் சார்.
சரி, இந்த விபிஎஸ் 2025க்கு நான் உன்னை என்ன பண்றேன்னா welcome பண்றேன்.
Okay sir.
உன்னை மட்டும் welcome பண்ணா போதுமா? இந்த பிள்ளைங்களையும் welcome பண்ண வேணாவா?
ஆ பண்ணுங்க சார், பண்ணுங்க சார்.
அப்ப இந்த பேக்ல இன்னொரு மேட்டர் இருக்கு, தெரியுமா உனக்கு?
இன்னொன்று இருக்கா?
ஆமா, எடுத்துரு வா, எடுத்துரு வா, எடுத்துரு வா.
இன்னொரு பைபிளா சார்? ஆ சார் எடுங்க சார். ஆ எடுங்க சார், எடுங்க சார், எடுங்க சார். ஆ
இருப்பா இருப்பா, எடுக்க வேலைப்பா, இருப்பா, எடுத்துரு வா, எடுத்துரு வா.
ஆ எடுங்க சார். ஆ தூங்குங்க. ஆ ஆ தூங்கு சார். சார் தூங்கு சார்.
தூக்குவா, தூக்கிட்டேன்.
ஆ
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
சரி சார், சரி.
இதில் ஒரு மேட்டர் இருக்குது, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
ஆ ஓகே சார்.
எல்லாம் என்னைய பார்க்குறாங்களா?
ஆமாம் சார், பார்க்குறாங்க. ஒத்த கீழே வளைஞ்சு பார்க்குறான் சார்,
வரைஞ்சு பாரு, வரைஞ்சு பாரு, குடிஞ்சு பார்க்குறானா?
குனிஞ்சு பார்க்குறான். ஹே லிங்கிக்குது கூட அப்படி.
ஆ சார்.
சரி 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 சரி. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இது உள்ள இருக்கிற ஒரு மேட்டரை காமிக்க போறோம், சரியா?
காட்ட மாட்டாரு சார். ஆ okay sir.
Okay, அங்க இருக்கிற ரெண்டு தம்பிங்களை கொஞ்சம் கூப்பிட, சீக்கிரம் கூப்பிட.
ஏய் வா வாப்பா வாப்பா வாப்பா, சீக்கிரம் வாப்பா.
ஓடியா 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 ஓடியா. ஆ, இன்னொரு ஒருத்தன் தான் பாரு, மேக்ஸ் ப்ராப்ளம் பாரு, அவனை கூப்பிடு.
வா வா.
ஆ, இப்படி வந்து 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 அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு, இப்படி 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 அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ அப்படியே போ. வா.
சார் என்ன சார் அது?
ஸோ அந்த அண்ணனை மட்டும் இல்லை, உங்களையும் நாங்கள் என்ன பண்றோம்னா, இந்த ZPC சர்ச்சோடைய VBSக்கு உங்களை நாங்கள் welcome பண்றோம். Welcome to VBS 2025. Okay friends, உங்க எல்லாரையும் என்ன கவனிக்கிறீங்களா? இந்த வருஷம் 2025 VBSக்கு நாங்கள் உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த சர்ச்சில் ஒவ்வொரு நாளும் இன்றையிலிருந்து வர சனிக்கிழமை சண்டே வரைக்கும், கரெக்டா? கரெக்டா? சனிக்கிழமை தானே? ஓகே, சனிக்கிழமை வரைக்கும் இங்கே 9 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இங்கே VBS நடக்கும். நீங்கள் எல்லாம் மறக்காமல் வந்துருங்க.